வடக்கு கிழக்கின் சில பகுதிகளில் வேலையற்ற பட்டதாரிகள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த வேலையற்ற பட்டதாரிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பட்டதாரிகளுடைய பிரச்சனைகள் இப்பொழுது முப்பது வருடங்களுக்கு மேலாக வந்து கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு இன்னுமே இதுக்கான எந்த தீர்வும் அரசாங்கத்தினாலேயோ அல்லது வடமாகாண சபையினாலேயோ இல்லை எங்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த எந்த நபராலேயுமோ எங்களுக்கு இது சம்பந்தமான எந்த ஒரு சரியான முடிவும் இதுவரையும் வைக்கப்படவில்லை என்பது எங்களது பிரதான குற்றச்சாட்டு.
எங்கள் அனைவருக்கும் முழுமையாக ஒரே தடவையில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்த பட்டதாரிகள் அனைவருக்கும் பொருத்தமான பட்டங்களுக்கு ஏற்ற வகையில் அவர்களை பதவி நியமனம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கோருகின்றோம்.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் பதிமூன்றாவது நாளாகவும் இன்று சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இதுவரைக்கும் ஒரு தீர்வும் இல்லை எங்களுக்கு. எப்ப நீங்க தீர்வு வழங்க போறீங்க? எங்களுக்கு வேலை தருவீங்களா மாட்டீங்களா? அதையாவது சொல்லுங்க. வந்து இப்படி படிச்சுட்டு மீதி ஓரத்துல இருக்கணுமெண்டா அந்த படிப்பு என்னத்துக்கு? நீங்க பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இழுத்து மூடுங்க, அது தேவையில்ல.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே பட்டதாரிகள் இன்றுடன் சுமார் பதிமூன்றாவது நாளாக எமது போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு பட்டதாரியுடைய பிரச்சனை என்பது ஒரு தனி மனிதனுடைய பிரச்சனை அல்ல, அது ஒரு குடும்பம். ஒரு ஒவ்வொரு பட்டதாரிகளுக்கு பின்னாலும் ஒவ்வொரு குடும்பம் இருக்கிற ஒவ்வொரு குடும்பம் படுகிற கஷ்டம்தான் இந்த பட்டதாரிகளுடைய.
திருகோணமலை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக நான்காவது நாளாகவும் கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இதுவரை காலமும் பட்டம் பெற்று அரச நியமனங்கள் வழங்கப்படாத அனைத்து பட்டதாரிகளுக்கும் அரச நியமனங்கள் வழங்கும் வரை எங்களுடைய போராட்டமானது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். எந்த விதமான அமைச்சர்களோ யாருமே எங்களுடைய போராட்டத்தினை பற்றி கருணை காட்டவில்லை.
எந்தவித அரசியல்வாதிகளும் இதற்கு தீர்க்கமான எந்தவித முடிவுகளையும் தரவில்லை. நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு உறுதியான தீர்க்கமான முடிவு கிடைக்கும் வரை இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடப் போவதில்லை. எங்களுக்கு பட்டதாரிகள் அனைவருக்கும் நியமனங்கள் வழங்கப்பட வேண்டும், வேலைகள் வழங்கப்பட வேண்டும்.
அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் காரைதீவு சுகாதார அலுவலகத்திற்கு அருகில் தொடர்ந்தும் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஏழு நாட்களாக இக்கால வரையறையற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். எங்களுக்கு உரிய அதிகாரிகளால் உரிய தீர்வு என்னும் இன்னும் பெற்றுத்தரவில்லை. வெயிலிலும் மழையிலும் நாங்க இந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம்.
எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு. தனியார்ல வேலைக்கு போனா அவன் கேட்கறான், நீ கிராஜுவேட், உனக்கு அப்படி, நீ நாளைக்கு கவர்மெண்ட்ல வேலை எடுத்தா ஓடிடுவாயன்றான். அப்ப ஒரு இடம் வேலை இல்லாட்டி என்னண்டு நான் கேர்ள்ஸ் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வந்து இருக்கேன்.